வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகான வரவேற்கிறேன். நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்து மாடு விற்பனை ஓடுறேன். பத்து மாடு வீடியோவை ஓட்டாமல் பொறுமையாக பார்த்தீங்கன்னா தான் எப்படி என்ன வேணுமோ உங்களுக்கு தெரியும். எந்த மாடு வேணுமோ கரெக்டாக கேளுங்க. அந்த எத்தனாவது மாடு நீங்கள் பார்க்குறீங்களோ பேசுகிறீங்களோ, செனைக்குனா செனைக்கு கேரண்டி. இந்த பத்து மாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாடாட்ட செனை இருக்குது. ஒன்றொன்னா சொல்லிட்டு வர உறுதியான செனை, பழைய மாடுகளும் இருக்குது. பாருங்கள், எது வேணுமோ உங்களுக்கு கொண்டு வாங்க. மடமானு சொல்லிட்டு வர. ஃபஸ்ட்டு மாடு இது நாலு பல்லு, செனையெல்லாம் உறுதி கிடையாது. ஆறு ஏழு மாடு செனை இருக்குது. பொறுமையாக ஓட்டாமல் பாருங்க. செனையெல்லாம் உறுதி கிடையாது. இளஞ்செனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. நாலு பல்லு தெளிவாக பார்த்தீங்கன்னா பால் மூணு மூன்றரை நான் நவ்வாலே வரும். நீங்கள் மூணு மூன்றரைக்கே வச்சுக்கோங்க. இருபத்தி ஏழாயிரம் விலை. மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. பொறுமையாக பாருங்கள். நானும் ஒரு பக்கம் விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் கேரண்டி கேட்டு நான் என்னோடய கடித்தோரில் வந்து செனையை நான் கை வச்சு பார்த்து செனைன்னு செக் பண்ணி பார்த்து செனைன்னு ஓடுவேன். நான் செனைன்னு சொல்கிற மாட்டுக்கு செனை கேரண்டி, அது ஒன்றும் பயக்க வேண்டாம். நல்லா அருமையாக இருக்குதுங்க. மடிச்சிட்டு நாலே பழுத்த இன்னும் ரெண்டு சைடுமே ரெண்டு பல்லு விழுகாமையும் கூட இருக்குது. அது அந்த பெரும்பல் வர வர விழுகு. நாலு பல் கிடேரி கொண்டு கரங்க. அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இது பல்லெல்லாம் நல்லா இருக்குது. ரெண்டாம் நீட்ட மாடுகள் இழைச்சிருக்குது. கறவை இதெல்லாம் அஞ்சு நாலு ஒம்பது லிட்டருக்கு சொன்னாங்க. நான் இந்த ஆறு ஏழுக்கு சொல்கிறேன். நீங்கள் கொண்டு போய் பராமரித்து பக்குவம் பண்ணி வளர்த்திக்கிங்க. இருபத்தி ஏழாயிரம் இதோட விலை. இது வந்து செனை உறுதி கிடையாது. செனை இருந்தால் உங்களோட பத்து மாடு விற்பனை ஓடுற வீடியோவை ஓட்டாமல் பார்த்து பொறுமையாக பார்க்குறவங்களுக்கு தான் மாடு செட் ஆகு. எடுத்த கழுத்துன்னு பார்த்தோன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இருபத்தி ஏழாயிரத்துக்கு ரெண்டாவது மாடு தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக நீங்கள் வளர்த்தலாம். Radhakrishnan Farms வாங்குறது கேரண்டி சீகளோடு வருது, காயத்தோடு வந்துருங்க சார். கேரண்டி காயத்தோடு அப்படி கிடையாது. உயிருள்ள ஜீவே தண்ணி ஆட்ட வேணும், தீனி போடணும், பால் கறக்கணும், ரெண்டு நேரம் கை வச்சு கறக்கணும். செனை கத்துனா செனை ஊசி போடணும். செனை மாடு வாங்கிட்டு போனால் மற்ற எள்ளு செடியோ மற்ற அதுக்கு உண்டான தவறானதோ எதையும் திங்க விடாமல் பாதுகாக்கணும். மொத்தமாக நம்ம எடுத்தோம் மாடு வாங்கணும் மாட்டே வரங்கிறது யார் எதை வேணாலும் சொல்லலாம்னு ஆகிப்போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு கொடுக்குற வியாபாரி சொல்லாத தெரியாத குறை இருந்தால் கூட நான் உங்களுக்கு மனசார நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு கொடுத்து தாராளமாக நான் உங்களுக்கு கொடுத்துட்டு வர்றேன். கொண்டு போய் வளர்த்துங்க. இருபத்தி ஏழாயிரம் ரெண்டாவது மாடு. மூணாவது மாடு நேற்று போட்டிருந்தது இருபத்தி மூணாயிரம். அருமை கறவைங்க. மும்மூணு லிட்டரு ஆறு லிட்டரு சூறாக வரும் பால். மாடு அளவு கிடையாது. இது செனை உறுதி கிடையாது. இது நிறைய கேட்டாங்க, ரொம்ப போட்டு கீழே போட்டு அடித்தாங்க போட்டு தான் விட்டுட்டேன். இதையும் என்னால் கொண்டு வாங்க. இது ரெண்டு மூணு பேர் அசவல் இருக்குது. வீடியோ வர்றதுக்குள்ளே எப்படி என்னங்கிறது தெரியல. இருபத்தி மூணாயிரம் தான் சின்ன கிடேரி.
செனை உறுதி கிடையாது. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக பவுனாட்டம் கறக்கலாம். அருமையாக ரெண்டு தீனி தண்ணி வச்சு பொடி கொடையாட்டம் வீட்டுக்குள்ளே வவுறு நினச்சிக்க வீட்டுக்குள்ளே மேய விட்டு கட்டி பக்குவம் பண்ணி தாராளமாக கறந்துக்கலாம். இருபத்தி மூணாயிரம் இதோட விலை. என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. கொண்டு போய் தாராளமாக கறங்க. நீங்கள் எத்தனாவது மாடு வேணுமோ அந்த மாட்டை கேளுங்க. ஜாயிண்ட் வாடகைங்கிறத வந்து நீங்கள் பிடிக்கிறதில்ல, நாங்கள் பிடிச்சி விடுறது. இப்போ செங்கல்பட்டுக்கு ஒரு மாடு ஜாயிண்ட் வாடகை இருக்குது. அப்போ நீங்கள் இன்னொரு செங்கல்பட்டுக்காரர் யாராச்சும் கேட்டாங்கன்னா ரெண்டு மாடு செ செட்டப் பண்ணி போகலாம். திருச்சிக்கு ஒரு மாடு இருக்குது. அந்த மாதிரி இப்போ ஜாயிண்ட் வாடகைங்கிறது அப்படித்தான். ஜாயிண்ட் வாடகைக்கு அட்வான்ஸ் போட்டு விட்டிங்கன்னா நாலு நாளைக்கு பக்கம் ஆகும். ஏன்னா அடுத்த மாடு ஜாயிண்ட் வாடகை செட் ஆனாதான் ஏற்ற முடியும். அதனால் முழு வாடகை கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அன்னைக்கே ஏற்றலாம். அடுத்து இது நாலாவது மாடு. ரெண்டு பல்லு கிடையாது. ரெண்டு பல்லுலேயே மாடு எத்தனை தண்ணி மொதல் போட்ட மாடு இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம். கண்ணுக்குட்டி ரேட்டுக்கு தர்ற ரெண்டு பல்லு மாடு எப்படி ஒட்டு ஒசக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க. இப்போ கறவை பார்த்தீங்கன்னா செனை உறுதி கிடையாது. சுத்த கருப்பாக இருக்கனால ஏதோ ஒரு நா நாற்பது நாள் ஐம்பது நாள் இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்புகள் அதிகம். இருபத்தி ஆறாயிரத்துக்கு உங்களுக்கு நான் தர்றேன். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக ரெண்டே பல்லு செனை உறுதி கிடையாது. செனை அதால் இளஞ்சனையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது சந்தோஷம். அடுத்து இப்போ நாலு மாடு நான் காட்டிக்கிறேன். இந்த நாலு வந்து செனை வந்து உறுதி இல்லை. ஆனால் அஞ்சாவது மாட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா பூராமே கேண்டி செனை. ஒன்று ஒன்றா காட்டிட்டு வர அவசரப்படாதீங்க. நல்ல ஒரு மூட்டை ஒரு மூட்டை வேறு நீங்கள் இருக்க டைம் இருக்காது. இந்த அஞ்சு மாடு அடுத்து காட்டுற அஞ்சு மாடும் பார்த்தீங்கன்னா பூராமே அதிகபட்சம் ஒன்றரை மாதம், நாற்பது நாள் ஐம்பது நாள். ஏன்னா நான் சொல்ல விட்டாதவங்க கூட விடுறேன், அதுக்கு சொல்கிறேன், சொல்லாமல் விட்டுருமே என்னமோ போட்டு முதவே சொல்கிறேன். எல்லா மாடுக்குமே செனை ஒன்றை கண்ட மாதிரி. அடுத்து அஞ்சாவது மாடு மொட்டை மாடு, அருமையான பல்லு கராம்பல்லுங்க. கறவை ரெண்டு நேரமே இருக்குது. இது ஏழு மாதம் செனை, ஏழு ஏழரை மாதம் மட்டும் ஆயிடுச்சு. அப்போ ஏழரை மாதம் செனையிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் மடி செட்டை பார்த்துக்குங்க, மடி செட்டு எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த ஏழரை மாதம் செனையிலேயே மாடு ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமாக இருக்குமுங்க. ஆனால் இந்த ஏழரை மாதம் செனையிலேயே மாடு மடி காம்பு கறவை பார்த்துக்குங்க. ஒரு நேரத்தை கறவை காலையில் கறக்காமல் இருக்கிற மடிதே இது. ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை பார்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் பூர்த்தியாக முப்பது நாளைக்கு தான் ரெண்டு நேரம் வேணால் கறந்துக்கலாம். அடித்து அப்படியே பைப்பு திருவி விட்ட மாதிரி அடிக்குங்க. ஒரு இப்போ இப்போவே அவங்க பத்து பத்தால் அது கறக்கு. நீங்கள் பராமரிக்கிற பொறுத்த சும்மா வாங்கி கொண்டு போய் பக்குவம் இல்லாமல் கட்டி போட்டு அப்புறம் பத்து கறக்குன்னு சொன்னீங்கன்னா ஆகாது. கண்ணு போட்டு மூணு நாள் ஒரு பூச்சி மாத்திரை ஒன்று கொடுக்கணும். அதுக்கு என்ன மடி சொரப்பு வைக்கிற சாமானமாக போட்டு சொரப்பு ஏற்றி விட்டிங்கன்னா மாடு காய்ச்சல் வந்துடும். எந்த மாட்டுக்குமே நான் சொல்கிறேன், இந்த மாட்டுக்கு சொல்ல கிடையாது. இதெல்லாம் பத்து பத்து அடிக்கி. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏழு ஏழரை மாதம் செனையாது நாற்பதனாயிரம். அஞ்சாவது மாடு செனை இன்னும் நீங்கள் முப்பது நாளைக்கு கறக்கலாம் அப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கேப் போடணும். ஒரு ஐம்பது நாள் கேப் விட்டால் தான் கறவை நல்லா இருக்குது. நாற்பதனாயிரம் மாடு அந்த அளவுக்கு இருக்குதுங்க. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக பெரும்போக்காக கறக்கிற மாடுங்க. நல்லா தீனி தண்ணி சூப்பராக இருக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லிட்டராட்டு வருது நேரம். இந்த ஒரு நேரத்தை வாள் விட்டு ரெண்டாவது நேரம் கறக்கையில் ஏழு லிட்டர் அடிக்குது. அப்போ இளங்கண்ணில் பத்து வாரது பெருசே கிடையாது. ஒரு நேரம் ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் அடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாடு. இது மாடு சேரே கடைன்னு கிடந்ததுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழரை மாதம் அதே சேம் சனை மொட்டை மாடாட்டவே. எந்த மாடு உங்களுக்கு வேணுமோ பொறுமையாக கேளுங்க. வீடியோ பார்த்து மாடு வாங்குறது கவனமாக இருக்கணும். முப்பத்தி ஒம்பதனாயிரம் இது. இதுவுமே இந்த ஏழு மாதம் இன்னொரு முப்பது நாளைக்கு நீங்கள் கறக்கிற ஒரு இருபது நாளைக்கு வேணால் கை வச்சு கறங்க. கறவை இருக்குது. மடி உள்மடி மாற அஞ்சு காலையில் கறக்காத மடி சாயங்காலம். இப்போ நான் வீடியோ பேசல பார்த்தீங்கன்னா பாலெல்லாம் கறந்துட்டோம். அப்போ அதை கறந்து வச்சு பார்க்கலையே தெரியுது. எப்படின்னா ஒரு நேரத்து மடியிலேயே ஏழு லிட்டர் அடிச்சுது. முக்கா குண்டா வால், பெரிய குண்டாவில் பத்து லிட்டர் குண்டாவில். அப்போ இதெல்லாம் சகசமாக பத்து லிட்டர் கறக்க வைக்கலாம். மாடு பல்லெல்லாம் நல்லா இருக்குது. முப்பத்தொம்போதனாயிரம் விலை. செனைக்கு பக்குவமாக வாங்கிட்டு போங்க. பாங்காக கொண்டு போய் முதலேன்னு கட்டி பராமரித்து பக்குவம்னா தான் ஆகுது. செனை மாடெல்லாம் போனதையும் எல்லாம் நம்மளுக்கு காசு உடனே வந்துடும் நம்ம நினைக்க முடியாது. நம்ம கொண்டு போய் பராமரித்து பக்குவம் பண்ணாதான் காசு. இத்தனி மாடுகளில் நானும் பொறுக்கி நாலு பேர்த்த வச்சு எல்லாம் தொலைவி புலவி வாங்கி உங்களுக்கு நான் கொண்டாந்து பக்குவமாக எங்கள் அடித்தொழில் செனைக்கு செக் பண்ணி செனைக்கு நான் கேரண்டி கொடுத்து எந்த நோய் நொடி இல்லாத மாட்டை கொண்டாந்து உங்களுக்கு சேர்த்துறேன். அங்கே கொண்டு போயிட்டு ஏதாவது எடக்கு பண்ணிவிட்டு அதில் ஓட்டம் இதில் ஓட்டம்னு தயவு செய்து அது கஷ்டமாக இருக்குது. எப்படின்னா நம்ம இதே தொழில் பண்ணுவோம்னு நினைக்கிறோம், நம்ம யாரையும் ஏமாற்றுவோம்னு நினைக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு போயிட்டு அது இதுன்னு சொல்லாதீங்க. முப்பத்தொம்பதாயிரம் கொடுங்க தர்ற. ஆறாவது மாடு. அடுத்து ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதம். அப்போ இன்னும் கரெக்டாக மடி வைக்கிது. மடி இப்போ தான் காம்பு விடுது. தலையீத்து கறந்து ரெண்டாம் நீத்து. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதனாயிரம். ஐம்பதனாயிரத்துக்கு ஆயிரம் ரூபா கம்மி. மாடு வெட வெடன்னு தான் இருக்குதுங்க. மாடு நல்லா பெருவிட்டு கிடக்குது. நாற்பத்தொம்பதனாயிரம் ஏழாவது மாடு. நீங்கள் எத்தனாவது மாடுன்னு தெளிவாக சொன்னீங்கன்னா தான் எனக்கு தெளிவாக தெரியும். கொண்டு போய் ஒரு நம்பிக்கைக்கு நான் கேரண்டி. செனையா கேரண்டி. மற்ற மாடுகள்லாம் ரெண்டு நாள் இடக்குனா திருப்பி எடுத்துக்க பிடிக்காது. செனை மாடுகள்லாம் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு சவுறு தள்ளுச்சாலோ உங்களுக்கு வேறு இடக்குனாலும் நான் ஏன்னா உங்களோட தலையில் கட்டி நான் அப்படி ஒன்றும் பாவம் பண்ண மாட்டேன். என்னங்க நானும் ஒரு பக்கம் காசு கொடுத்து வாங்கிட்டு வரேன். ஆண்டவான்னு நம்ம முடிஞ்சதை உண்டானதை சொல்லி கொடுத்துருவேன். சின்ன கடுகளவுக்கா அங்கூட்டு வராது. நான் சந்தையை ஏற்றி கொண்டு விற்று போடுவேனே தவிர இது ஒருத்தர் தலையில் கட்டி வரலா அப்படின்னு நினைக்க மாட்டேன். மாடு பெருவெட்டு கிடக்கணும். ஒரு மூட்டை விதைங்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. இன்னும் ஒரே மாதம்தான், ஒம்பது மாதம் அடிச்சுன்னா அதெல்லாம் கெடேரிங்கன்னு அப்போ கடப்பல்லு சேர்ந்து சேராமல் இருக்குது. பெரும்பல்லில் கடப்பல்லு சேர்ந்து சேராமல் இருக்குது. ரெண்டு சைடு கங்கு இருக்குது. அப்போ ஒரு அரை மூட்டை விதை ஒரு அரை அரைக்கெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு பக்குவம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மாடு ஒரு ஏழரை கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது தொண்ணூறு ஒன்று ஆள் போல் வைக்கலாம். சுழி சுத்தமான மாடு. இந்த பத்து மாடுமே சுழி சுத்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது மாடு. இதோட விலை நாற்பத்தி ஏழாயிரம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதம் தானே மடி வைக்குது. எண்ணு நாற்பது நாள் அதிகபட்சம். ஒம்பது மாதங்க எட்டரை மாதம் அந்த மாதிரி தான் வருமே தவிர பெரிய டிஃபரன்ஸ் வராது. நாற்பது நாள் நீங்கள் மேய்க்க வேண்டியதே வராது. ஒரு அரை மூட்டை வாது இருந்துச்சுன்னா கறவை இதுவும் பத்து பத்து அடி எல்லாமே நம்ம பக்குவத்து பொறுத்தானுங்க. மாடெல்லாம் இழைச்ச மாடு. இப்போ வீடியோவுக்காக வெயில் கட்டிக்கிறேன். மாடு இழைச்ச மாடு கொண்டு போய் எல்லாம் கண்ணு போடுறதையும் ஒரு பூச்சி மாத மருந்து ஒன்று வாங்கி போட்டு மூணாவது நாளில் ரெண்டு நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான தெரிஞ்ச பக்குவங்களை பண்ணி அம்புலி இந்த மாடு தீவனம் இதெல்லாம் கண்ணு போட்டு நாலு நாளைக்கு நான்லாம் வைக்கவே மாட்டேன். வச்சோம்னா மடி சொரப்பேறிடுது. சொரப்பேறிச்சுன்னா உடனே காய்ச்சல் வரும். காய்ச்சல் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? டாக்டர் கூட்டி கொண்டாந்து கால்சியம் இறக்கி அதை பண்ணி இதை பண்ணி வர்ற கரையும் வராமல் போயிடும். அப்போ நம்ம கண்ணு போட்டோம்னா மூணு நாளைக்கு நான்லாம் என்ன பண்ணுவேன்னா சுடுதண்ணியே அதை வைப்பேன். ஒரு ரெண்டு நாளைக்கு கை பொறுக்கிற மாதிரி சுடுதண்ணி வச்சுட்டு அப்படியே ஒரு பூச்சி மாத்திரை மூணாவது நாள் போட்டு நாலாவது நாள்லேருந்து அந்த குச்சி தீவனமே சேர்த்துவேன். இதெல்லாம் வீடியோவே நான் மொதல் போட்டிருக்கிறேன். இது எல்லாம் உங்கள் அடித்துற மாடுக்கே அப்படி பண்ணணும். செனையெல்லாம் கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு பாஞ்சு நாளைக்கு முன்னே மாடு தீவனமே சேர்த்தக்கூடாது. ரெண்டு பருத்தி புண்ணாக்கு பருத்தி கொட் பருத்தி கொட்டை தான் மெயின். அப்படி இதோட விலை நாற்பத்தி ஏழாயிரம் கொடுங்க. எட்டாவது மாடு செனையோடு தார இன்னொரு நாற்பது நாள் அதிகபட்சம் நீங்கள் மேய்க்க வேண்டியது வேறு. மாடு கோப்பு நிறமே மாதிரி நீங்கள் ஒருத்தர் விற்கிறனாலும் விற்கலாம், வச்சு வளர்த்தனாலும் விற்கிற மாடுக்குன்னு மாடு தீவனம் போடலாம். ஏன்னா மடி நல்லா இறக்குனாத்தான் கண்ணு பிடிக்கும். நம்ம வச்சு கறக்க மாடுக்கெல்லாமுங்க மாடு தீவனம் போட்டோம்னா அது மடி சொரப்பேறிடும். அப்படி கொண்டு போய் கறங்க. எட்டாவது மாடு நாற்பத்தி ஏழாயிரம். நான் சொல்லிட்டு வர நம்பர் கரெக்டாக இருக்குங்க. இந்த மாடு இந்த மாடு நீங்கள் செலெக்ஷன் பண்ணுங்கள். கொண்டு நான் வீடியோ பார்த்து சின்ன செல்லில் பார்த்து வாங்குறேன். அதனால் நான் முடிஞ்ச அளவு சொல்லிடுவேன். முதுகில் ரெண்டு சுழி இருந்தால் சொல்லிடுவேன், அசவு சுழி இருந்தால் சொல்லிடுவேன். பாக்கி எனக்கு தெரிஞ்சு அதை மற்ற மாட்டில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் நான் சொல்லிடுவேன். நீங்கள் நம்ம வீடியோ தொடர்ந்து வாங்குறது தெரியும். காம்பு அடக்கினாலும் சொல்லிடுவேன். மற்ற இதில் முன்னாட்டு இருக்குது அதில் எல்லாமே சொல்லிடுவேன். ரொம்ப சின்ன குறைகளை சொன்னோம்னா பயந்துக்குவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு சில குறைகளை சும்மா ஒரு தினசு அடிக்கிறதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தோம்னா அது ரொம்ப பயந்துக்குவாங்க. என்ன அவரே சொல்கிறாரு அப்போ என்ன அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா ஒம்பதா ஒன்பதாவது மாடு, எட்டாவது மாடு சொல்லிவிட்டு இப்போ ஒன்பதாவது மாடு செம்பூத் சட்டை. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதம். அப்போ நீங்கள் கணக்கு வந்து மேய்க்கிறது அதிகபட்சம் நாற்பது நாளுக்கு இதுவும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, முப்பத்தி எட்டாயிரம் கொடுங்க. செம்பூத்து நல்லா கறக்கு. இதெல்லாம் மடி வச்சு நடந்தால் வெளியே பிடிக்க முடியாது. கறவையெல்லாம் விட்டு வத்திச்சு மடி வைக்குதுங்க, புது மடி அப்படி வச்சுக்கோங்க.
முப்பத்தி எட்டு ரூபா கொடுங்க தர்றேன். ஒம்போதாவது மாடு முப்பத்தி எட்டாயிரம். செனைக்கு புல் கேரண்டி. உங்களுக்கு மற்ற எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ குறிப்பிட்ட நாளுக்கு நான் கேரண்டி தரேன். அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு தண்ணியெலாம் போட்டு தீனிலாம் போட்டு வெயிலில் போட்டு மழையில் போட்டு அதுக்கு நம்ம பொறுப்பே ஆக முடியாது. மாத்திரை மருந்து போட வேணுமா போடணும், டாக்டர் வச்சு ஊசி போட வேணுமா போடணும். ஒம்பதாவது மாடு போட்டிருக்கிறேன், முப்பத்தி எட்டாயிரம் கொடுங்க. அனுசரித்து எல்லா ரெண்டு மூணு எடுக்கிறீங்கன்னா ஒரு அனுசரித்து ஒரு அளவுக்கு பண்ண செனைகளை கெட்டியான செனை, இளஞ்செனை கிடையாது. இதெல்லாம் நீங்கள் பக்குவம் பண்ணி ஒரு மாதத்துக்கு மேட்சிங்னு வைங்க. இந்த மழையெல்லாம் போகிறதுக்கு இப்போ எங்கள் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா மழையே இல்லை. ஒரு மழை பெஞ்சு அந்த பச்சை சுற்றி வேறு மடிக்குது இல்லைங்க. அதுதான் ஏதோ ரெண்டு பாலை வச்சு கஞ்சி குடிக்கிற காலம் வர்றப்ப மாட்டு விலையெல்லாம் நல்ல விலையாக இருக்குது. அந்த நேரத்துக்கெல்லாம் நம்ம குடும்பத்தை இது காப்பாற்று. அதுக்கு வந்து கேரண்டி. அது கண்டு வாங்க. தெளிவாக போட்டிருக்கிறேன். ஒன்பதாம் மாடு சொல்லிட்டேன். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னாத்த நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். உங்களுக்கு எது இல்லைனாலும் வீட்டில் தம்பிட்டோட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். இது பத்தாவது மாடு, ஆறே பல்லு, ஆறு பல்லுங்க. விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போதனாயிரம். செனை வந்து அதாங்க அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இதெல்லாம் ஒரு மடி வச்சுன்னா நீ கண்ணு அப்போ முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் தான். அதுக்கப்புறம் மடி வைக்க நல்லா மடி உள்மடி மாதிரி கோணம் அடிவகத்தில் இந்த சைடு பூந்து அந்த சைடு வரலாம். அந்த மாதிரி கோணம் ஆறு பல்லு நாற்பத்தொம்போதனாயிரம் இதோட விலை. கொண்டு போங்க. மாடெல்லாம் இங்கே நான் போடுற விலைக்கு எந்த மாடு தனிஞ்ச இதெல்லாம் கண்ணு போட்டுச்சுன்னா அப்படியே இது இருக்கிற ஆறு பல்லு செட்டுக்கு இந்த மாடு இருக்கிற ஒட்டு வசக்கத்துக்கு அப்படியே வெளியே பிடிச்சோம்னா ரதம் நடந்து வந்த மாதிரி இருக்குது. மாடு அவ்வளோ அந்தஸ்து இருக்குது. கிரு கிராஸு கோணம் அப்படியே இந்த வயதில் பூந்து அந்த சைடு வரலாம். தம்முரெல்லாம் அப்படியே கையை தண்டி இருக்குது. மடி வச்சு இளங்கண்ணிலெல்லாம் அடிச்சோம்னா ஜல் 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 இதெல்லாம் ஒரு வவுத்து வலிகளுக்கெல்லாம் கொடுத்து மாடுக்குதே. என்னங்க வவுத்து வலி கொடுத்து மாடுன்னா மாட்டோட ஓனருக்கு ஒரு அரிசுண்டு. பின்ன வவுத்து வலின்னா உடனே நீங்கள் மாட்டுக்கு வவுத்து வலியான்னு கேட்காதீங்க. அந்த மாதிரி கொடுத்து மாடுதை கொண்டு போய் தாராளமாக கறங்க. செனை இன்னொரு முப்பது நாள் மேட்சிங்கன்னா தீஞ்சு நாற்பத்தொம்பதாயிரம் கொடுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.